சேலம் மாவட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான கலை திருவிழா 2025 நிகழ்வில் விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறு எம்எஸ்பி பள்ளியைச் சேர்ந்த மாணவி செல்வி காவியலட்சுமி நாதஸ்வரம் போட்டியில் கலந்து கொண்டார். அவரது அற்புதமான இசைத்திறனிற்கு மாநில அளவில் முதல் பரிசு வழங்கப்பட்டது. இந்நிலையில், விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறு பேரூராட்சியில் உள்ள தனது அலுவலகத்தில் Tamilnadu நிதி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு மாணவி காவியலட்சுமியையும் அவரது குடும்பத்தினரையும் நேரில் அழைத்து வாழ்த்தினார். அப்போது மாணவி காவியலட்சுமி அமைச்சர் முன்னிலையில் நாதஸ்வரத்தில் பாரம்பரிய ராகங்களை அற்புதமாக இசைத்து காட்டியதை அமைச்சர் மெய் மறந்து ரசித்து மகிழ்ந்தார். தமிழர்களின் பெருமைமிகு மரபு கலையான நாதஸ்வரத்தை இளம் வயதிலேயே இவ்வளவு திறம்பட கையாண்டிருக்கும் காவியலட்சுமிக்கு மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்த அமைச்சர், தொடர்ந்து இசைத்துறையில் மேலும் பல உயரங்களை எட்ட வேண்டும் என்றும் வாழ்த்தினார்.